ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இட்லி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது மாதிரி பண்ணலாங்க, செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து பருப்பை வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கடலை பருப்பை இதை வந்து நல்லா வேக வச்சு எடுக்க போகிறேங்க. குக்கரில் போட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இதை நான் வந்து தண்ணியில் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்திருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. பருப்பு நல்லா மூழ்கி வர்ற அளவுக்கு நிறைய ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி மூடி வச்சு விசில் போட்டுருங்க. ஒரு அஞ்சாறு விசில் வரட்டுங்க. இப்போ பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு மத்து வச்சு நம்ம இதுக்கு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாங்க. கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு அரை கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாகு வந்து நல்லா காய்ச்சி வரணுங்க. வெல்லம் வந்து நல்லா க கரைஞ்சி இந்த மாதிரி பாகு பாகுப்பதம் வரணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நல்லா காய்ச்சி வச்சுக்கோங்க, போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த பாகை வந்து நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் தூசி ஏதாவது இருக்குங்க, அதனால் நான் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டைமில் நம்ம வந்து இந்த பாகு கூட வேக வச்ச மசிச்சு வச்ச பருப்பை சேர்த்துக்கோங்க. கடலை பருப்பு அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பருப்பும் இந்த நம்ம வெல்லமும் ரெண்டும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நம்ம வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க, ஏலக்காய் பொடி. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கெட்டியாக வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப்பில் வந்து இட்லி மாவு இருக்குங்க. கொஞ்சம் போல் ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இட்லி மாவும் கோதுமை மாவும் நல்லா கைகளால் கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இட்லி மாவு இருந்தால் போதுங்க, இந்த ஸ்வீட்டு சூப்பராக பண்ணிடலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேணாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால லைட்டாக ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த இது வந்து பருப்பு வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு கெட்டியாக வரணுங்க. நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும், அந்தளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க பருப்பு. இப்போ இந்த டைமில் அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒட்டாமல் வரணும். அந்தளவுக்கு நம்ம பருப்பு இந்தளவுக்கு கொண்டு வந்துட்டோம்னா போதுங்க. இந்த மாதிரி உருண்டை வந்துடும். இந்த உருண்டையை நம்ம வந்து இந்த மாவில் முக்கி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. நம்ம ரெண்டு டைப்பாக பண்ணலாம். உங்களுக்கு அப்படி முக்க கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு கைகளை முக்கிற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். இப்போது இதை அப்படியே எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாங்க. அவ்வளோதான். அப்படியே ஒரு பக்கமாக கொஞ்சம் நேரம் வேக விட்டு திருப்பிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக போட்டு காட்டுற மாதிரிங்க. இந்த மாதிரி போட்டு நல்லா கைகளால் இப்படி ஒரு முக்கு முக்கி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுருங்க. அவ்வளோதான். போட்டோன்னே திருப்பி விடாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது உடையாமல் கிடைக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அடிப்பக்கம் ஓரளவுக்கு வெந்திருக்கு. லைட்டாக இப்படி திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கம் வெந்து வந்துடும். பரட்டி பரட்டி விட்டுருங்க வெந்ததுக்கப்புறம். இப்போ இது நல்லா வெந்து வந்துட்டுருக்குங்க. இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நம்ம எடுத்துடலாம். ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி மாவு இருந்தால் போதுங்க, ஈஸியாக பண்ணிடலாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சுங்க. இது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க அத்தனை பேரும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. எப்படி இருக்குன்னு மறக்காமல் சா செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு சூப்பரான சுசியம் ரெடி.